இந்தாம்மா.
நான் கிழித்து தரேன், கொண்டா வசந்தி. இந்தாம்மா,
நீயே பலமா படி.
உனக்கு வந்த லெட்டரை.
பரவாயில்லை.
My dear Vasanthi, உன்னை முதன் முதலில் நான் சந்தித்த போது எவனோ ஒரு பொல்லாதவன் கரும்பு வில்லை வளைத்து மலர்கனை பூட்டி என் மேல் எய்து விட்டான்.
அது என் உள்ளத்தை துளைத்தது. லேசான வலி, ஆனால் அந்த வலியிலே தான் எத்தனை கொள்ளை இன்பம். காதல் என் இதய ஏட்டிலே காதலுக்கு நீ எழுதி வைத்த பொருள் எவ்வளவோ.
இனி உன்னை மறக்கவோ துறக்கவோ என்னால் முடியாது. உன்னை சந்திக்க துடிக்கிறேன். சந்தர்ப்பம் அளிப்பாயா? இனி என்றும் உன்னுடைய பாஸ்கர். பாஸ்கர், பாஸ்கர். சகுந்தலா, கூட அந்த லெட்டர் இந்தாம்மா. வசந்தி, அது ஒரு காதல் காவியம், பத்திரப்படுத்திவை. நம்மளும் தான் இருக்கோம். என்னடி பிரயோஜனம்? வசந்திய பாருங்க, அவ கண்களில் தான் என்ன கவர்ச்சி. நமக்கு எதுக்கடி கவர்ச்சியும் கன்றாவியம்? படிக்க வந்தோமா இல்ல ஆண்களை மயக்க வந்தோமா?
Good morning sir.
Mister Bhaskar, நீ இந்த காலேஜ்ல படிக்க வந்தியா, காதல் கடிதம் எழுத வந்தியா?
காதல் கடிதமா? நான் அப்படி ஒண்ணும் எழுதலையே சார்.
இந்த கையெழுத்து உன்னுடையது தானே?
Yes sir.
இந்த லெட்டர் நீ எழுதியது தானே?
ஆமா சார். ஆனா
இனிமே எனக்கு விளக்கம் தேவையில்லை. கௌரவமான ஒரு பெண்ணுக்கு கீழ்த்தரமான முறையில கடிதம் எழுதியது மன்னிக்க முடியாத குற்றம்.
சார், நான் இந்த லெட்டரை
உன்னால எங்க காலேஜுக்கே கெட்ட பேர். ஆக உன்னை இந்த காலேஜ்ல இருந்து ஹாஸ்டல்ல இருந்து டிஸ்மிஸ் செய்ய.
சார், சார் பிளீஸ், நான் சொல்றத.
நான் எதையும் கேட்க தயாரா இல்லை. வெளியே போகலாம்.
Sir
Please get out.
தயவு செய்து.